பல்லருடைய வழித்தோன்றல் சோழ அரசனையே சிறையில் வைத்து கிட்டத்தட்ட தொண்டை மண்டலம் முழுவதையும் பரந்துபட்ட ஆட்சியாளராக ஆட்சி புரிந்தாலும் பலருக்கும் தெரியாத ஒரு மன்னனாக இருந்து வரலாற்றில் இன்னும் எழுதப்படாத பக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் அது காடவராயருடைய பரம்பரைத்தான் சொல்ல வேண்டும். நீண்ட காலம் ஆட்சி புரிந்தவர்கள் இடையிலே அவர்கள் தோன்றிவிட்டாலும் கூட தொடர்ச்சியாக தமிழகம் மட்டுமல்ல ஆந்திராவின் சில பகுதிகளையும் கூட அவர்கள் ஆட்சி புரிந்தார்கள் என்பதற்கு பல்வேறு கல்வெட்டு சான்றுகளை நாம் குறிப்பிட முடியும். எல்லாவற்றுக்கும் மேலே முதன் முதலாக இந்த விழாவுக்கு வருகை புரிந்துள்ள கச்சிராயருடைய பரம்பரைகள் மற்றும் உடையாள்பாளையம் ஜமீன் பரம்பரைகள் மற்றும் சாமிகள் மற்றும் வரலாற்று ஆய்வாளர்கள், மூத்த வரலாறு மற்றும் தமிழ் அறிஞர் பழமொழி ஐயா அவர்கள் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள பொதுமக்கள், வரலாற்று ஆர்வலர்கள் ஐயா வீரராகவன் ஐயா அவர்கள் மற்றும் நம்முடைய கல்லூரியிலிருந்து அதிகப்படியாக ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள். முனைவர் பட்ட ஆய்வாளர்கள், தமிழ்துறை, வரலாற்றுத்துறை என்று அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்போ தான் தொடங்கணும். ஏன்னா முதல்ல ஒரு ஒரு முன்னுரை மாதிரி சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம். குறிப்பாக இந்த காடவராயர்கள் யார் என்பதிலே அவர்கள் மிக தெளிவாக கல்வெட்டுகளே பல்லவர்கள் வழித்தோன்றல் என்று அவர்களே சொல்லிக் கொடுப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த பல்லவர்கள் பற்றி நீங்களாம் தெரியும். பல்லவர்கள் வந்து தொண்டை மண்டலத்தை முழுவதும் ஆட்சி புரிந்தார்கள். இவர்கள் காஞ்சிபுரத்தை தலைவர் கொண்டு ஆட்சி புரிந்தார்கள். இவர்கள் காடு வெட்டிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். ஏன்னா காடு கொண்டு நாடாக்கியவர்கள், எனவேதான் காடு வெட்டிகள் என்ற பட்டத்தை இந்த பல்லவர்கள் பெற்றார்கள். குறிப்பாக இந்த ஐயடிகள் காடவர் கோன் என்பவர் அறுபத்தி மூன்று நாயன்மார் ஒருவராக பேசப்படுகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார் ஒருவர் ஐயடிகள் காடவர் கோன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய திருத்தொண்ட தொகையிலே கூட கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் கடற்சிங்கன் காடவன் கோன் அடியவருக்கு அடியான் என்றெல்லாம் அவர் குறிப்பிடுகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். இப்படி காலம் வந்து ஏழாவது நூற்றாண்டு. அப்போ ஏழாவது நூற்றாண்டிலேயே இந்த காடவர் கோன் கடற்சிங்கன் என்று இரண்டாம் நரசிம்மவர்மன் என்று அழைக்கப்பட்ட ராசிம பலனை குறிப்பிடுறார். அப்போ கா ரொம்ப தெளிவாகவே காடவன் என்கிற அந்த சொற்றாடல் அப்பொழுது பல்லவர்களே அவர் பயன்படுத்துகிறார்கள். நிறைய இடத்துல பார்க்க முடியுது. காடவன், காடந்தையர், காடு வெட்டிகள். இந்த காடு வெட்டி என்பது பல தவறாக சொல்றாங்க, அது வேற. காடு வெட்டி என்பது காட்டை திருத்தி நாடாக மாற்றுவது காடு வெட்டிகள். காட்டை கொண்டு நாடாக்கியவர்கள், எனவே காடு வெட்டிகள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். பல பட்டங்களை வந்து தொடர்ந்து பெற்றிருக்காங்க. இறுதியாக சோழர்கள் என்ன பண்றாங்க, இந்த கடைசி காலத்தில் கம்பவர்மனுடைய ஆட்சி காலத்திலே அவர்கள் விஜயாலய சோழன் ஆட்சி காலத்தில் இந்த பகுதியெல்லாம் கைப்பற்றுகிறார்கள் பல்லவரிடமிருந்து. ஆனால் கைப்பற்றினாலும் கூட இந்த சோழ ஆட்சி காலத்தில் இந்த பல்லவர்கள் ஆட்சி இழந்து அதிகாரிகளாக இங்கே அவர்கள் ஆட்சி அதிகாரத்திலிருந்து இங்கே தொடர்ந்து இருக்கிறார்கள், ஆட்சி புரிகிறார்கள். அதன் பிறகு சோழ அரசுடைய காலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வளர்ச்சி பெறாங்க. இப்போ நம்ம காடவருடைய அந்த பரம்பரை மட்டும் முதல்ல பார்ப்போம். முதல்ல நம்மளுக்கு காடவ அரசன் வரலாற்று பார்த்தோம்னா சக்தி விடங்கன் பற்றி குறிப்பு வருது. இந்த சக்தி விடங்கன் யார் அப்படின்னா, இவனுடைய மனைவிதான் சாமவை. அவள் திருப்பதி ஏழுமலை கோயில் பார்த்துருக்கீங்களே, அந்த கோயிலில் ஒரு வெள்ளியிலான ஒரு சில சிற்பத்தை செஞ்சு கொடுத்துருக்காங்க. கல்வெட்டை குறிப்பு இருக்கு. என்னைக்கும் அந்த சிற்பம் அங்கே அது வெள்ளியிலான வெள்ளியில் செய்யப்பட்ட ஒரு திருமேனி, பெருமாள் திருமேனி அங்கே இருப்பதையே நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு அங்கே இருக்கு கீழே ஏழு நகையெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த சாமவை யார் அப்படின்னா பல்லவனுடைய வழி வந்த பொற்கடன் பல்லவனுடைய மகள் என்ற குறிப்பும் அங்கே இருக்கிறது. இப்போ சக்தி விடங்கனுக்கு பிறகு மோகன் ராஜேந்திர சோழ காடவராயன் என்கிற அரசன் வருகிறான். அவனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அழகிய வளந்தராயன் காடவராயன் வரா. அதன் பிறகு ஆட்கொள்ளி காடவராயன். இப்போ நினைக்கிற பாருங்க, செஞ்சியில் நிறைய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த கோட்டை யார் கட்டியது என்பதிலே. ஆனால் விக்கிரம சோழன் உலாவிலே ஒட்டக்கூத்தன் மிக தெளிவாக சொல்கிறார், காடவன் அந்த செஞ்சியர் கோன் காடவனும் கடியானை என்றெல்லாம் குறிப்பு வருது பாடல்ல. ஏன்னா அன்னைக்கு யாருக்கும் தெரியாது. மிக தெளிவாக இந்த சேக்கிழார், அது இந்த ஒட்டக்கூத்தர் சாரி ஒட்டக்கூத்தர் எழுதிய விக்கிரம சோழன் உலாவில் அவர் குறிப்பு தரார். செஞ்சி ஆட்சி செய்தது காடவன், செஞ்சியர் கோன் காடவனும் என்று சொல்றார். அப்ப விக்கிரம சோழன் ஆட்சி காலத்திலேயே செஞ்சியிலே கோட்டை இருந்ததும் அந்த கோட்டையை காடவராயம் அரசர் தான் ஆட்சி புரிந்ததையும் நம்மளுக்கு சோழ காலத்தை குறிப்பே நமக்கு மிக தெளிவாக தெரிகிறது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப முதல்ல சக்தி விடங்கன், அப்புறம் மோகனான ராஜேந்திர சோழ காடவராயன், அப்புறம் அரச பச அழகிய வளந்தராயன், அப்புறம் ஆட்கொள்ளி காடவராயன், அதன் பிறகு நாலு திக்கும் வென்றாரான ஏடிசி மோகன் காடவராயன் அவர் வராரு. இப்போ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அரசனான காடவராயன், அது மாதிரி வீரசேகர காடவராயன். இந்த வீரசேகர காடவராயன் முக்கியமான குறிப்பு வரலாற்றில் என்ன அப்படின்னா, இவன் வந்து விருதாச்சலம் கோயில் பார்த்தீங்களா, விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கேயும் திருவண்ணூர் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையும் கல்வெட்டு வெட்டியிருக்கான். அதில் தம்முடைய மரபு பட்டியலை சொல்றான், வரிசை பட்டியல் யாரெல்லாம் ஆட்சி புரிந்தாங்க என்று பதிவு செய்கிறான். ரொம்ப முக்கியமான கல்வெட்டு. ஆக கன்றாயத்தன் வாயில் என்று இருக்கிறது, இன்றைக்கும் அந்த கல்வெட்டு இருக்கு. அந்த வீரசேகர காடவராயன் தனக்கு முன்னெல்லாம் யார் ஆட்சி பண்ணாங்க என்பதை ஒரு பெரிய பட்டியலை அவருடைய சிறப்புகளையும் பொறித்து அந்த கல்வெட்டில் வச்சிருக்கான். இது ரொம்ப முக்கியமான தடயம் காடவராய பிற்கால காடவராயை பற்றி தெரிந்து கொள்வதற்கு. அப்போ அந்த வீரசேகர காடவராயன் திருவெண்ணெய்நல்லூர் கிருபாபுரேஷ் கோயிலையும் விருதாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் கோயிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையும் கன்றாயத்தன் வாசலை எப்படி நான் பண்ணிடணும் அதே மாதிரி இங்கே பண்ணியிருக்கேன் அப்படின்னு திருவெண்ணெய்நல்லூர் சொல்கிறேன். ரெண்டு இடத்தையும் கல்வெட்டு இருக்கு. அப்போ வீரசேகர காடவராயன் முன்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு அந்த குறிப்பை வந்து தராங்க. அப்புறம் வீரசேகர காடவராயன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ ஏழிசை மோகன் கச்சிராயன். இப்போ பாருங்க, அந்த காடவராயன் கச்சிராயன் பட்டங்கள் பாருங்க அப்பயே வருது. ஏன்னா கச்சிராய் பின்னாடி மட்டும் இல்லை, இந்த காடவராயர்கள் பல்லவர்கள், அப்புறம் வந்து காடு வெட்டிகள், கச்சிராயர்கள். இப்பொழுது அந்த கச்சிராயர்கள் பரம்பரை முக வந்துருக்காங்க நினைக்கிறேன். ஆ இப்போ வந்திருக்காங்க, இந்த பரம்பரை வந்திருக்காங்க. அப்போ அவங்களுடைய பட்டம் வந்து தொடர்ந்து வருவதை நம்ம பார்க்குறோம். இந்த வீரசேகர காடவராயனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ மோகனான ஏசி காடவராயன் வரா. இப்போ அதன் பிறகு தான் அரசரான காடவராயன், அதன் பிறகு மணவாள பெருமாள் வராரு. இதுதான் முக்கியமான குறிப்பு. ஏழிசை மோகனான மணவாள பெருமாள் அவர் தான் அவர் காலத்தில் முத முதல்ல கல்வெட்டுகளை தன்னுடைய பேரில் ஆணைகளை வெளியிட்ட ஒரே முதல் காடவ மன்னன் இவர் தான். இப்போ அதுக்கப்புறம் பின்னாடி அப்போ சோழ காலத்திலேயே இந்த மணவாள பெருமாள் ஏழிசை மோகனான மணவாள பெருமாள் என்பவர் தான் இந்த சேந்தமங்கலத்தை தேர்வு செய்து, கல்வெட்டு அடிப்படையை சொல்கிறேன், நம்ம வரலாறு கதையல்ல, கல்வெட்டில் இருக்குது. இந்த சேந்தமங்கலத்தை தேர்வு செய்து இந்த கெடிலம் ஆற்றினுடைய தென்கரையில் இந்த சேந்தமங்கலம் நகரத்தை உருவாக்கி சேந்தமங்கலத்தில் தன்னுடைய பெயரான வானிலை கண்டன் என்ற பெயரின் அடிப்படையில் வானிலை கண்ட ஈஸ்வரம் என்கிற கோயிலையும் கட்டி இங்கே படை வீடையும் அமைத்து, படை வீடு, படை என்ன படை, வீடு என்றால் கோட்டை இல்லையா, அந்த படை வீடுகள் தங்குற கோட்டை. ஆக அந்த மணவாள பெருமாள் தான் தன்னுடைய பெயரில் வானிலை கண்ட ஈஸ்வரம் என்கிற கோயிலையும் இந்த இந்த கோயிலையும் கட்டி இந்த ஊரையும் உருவாக்கி சேந்தமங்கலத்தை ஊரையும் உருவாக்கி சேந்தமங்கலத்தை முதல்ல உருவாக்குறாரு அவர் தான். பாருங்க, சேந்தமங்கலம் நிறைய மக்கள் வந்திருக்கணும், இந்த ஊரையும் உருவாக்குறாங்க பாருங்க. அப்ப சேந்தமங்கலம் ஊரையும் ஊரையும் கல்வெட்டில் வரப்ப வானிலை கண்டீஸ்வரம் கோயிலையும் உண்டு பண்ணி எழுந்தருளை பண்ணி படைவீடையும் கட்டி, இந்த படைவீடு இந்த இங்கே ஒரு கோட்டையை கட்டி முத முதல்ல வந்தால் வந்து பெரிய அள வரான். அது மட்டும் இல்லை, கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா சகல புவன சக்கரவர்த்திகள் மணவாள பெரு கல்வெட்டை படித்தோம். அதில் மணவாள பெருமாள் அப்படி ஆட்சி ஆண்டு அஞ்சாவது ஆட்சி ஆண்டு பொறிக்கப்பட்டுள்ளது கல்வெட்டு. இந்த கோயிலுடைய தெற்கு புறத்தில் குமுதப்பட்டியில் இருக்கு. எதுவும் ஆதாரம் ஒன்றும் பெருசாக வெளிப்படையாக இருக்குது இதில். அப்போ என்னன்னா இந்த மணவாள பெருமாள் தான் இந்த சேந்தமங்கலத்தை ஊரை உருவாக்கி இங்கே கோயிலையும் கட்டி இங்கே கோட்டை கட்டி முதல்ல கட்டியிருக்காரு இந்த ஊரில் இப்போ. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காடவருடைய தலைநகரம் கூடலூர், அது தற்போதைய கடலூர். ஏன்னா நிறைய கல்வெட்டு கூடலூர் ஆள பிறந்தான், கூடலூரை சேர்ந்தவன் என்று கூட கல்வெட்டு வருது. இப்போ கூடலூர் ஆள பிறந்தான் என்றெல்லாம் தொடர்ந்து வருவதை பார்க்கும்போது அது திருவண்ணாமலை நாட்டில் பெருகனூர் பெருகனூர் நாட்டில் கீழான்மூர் நாட்டில் அமைந்த கூடலூர், அதை இன்றைக்கு கடலூர். இப்போ கூடலூர் என்பது இன்றைக்கு கடலூர் என்று மாறிவிட்டது. அப்போ அதுதான் முதல்ல அவங்க தலைநகரமாக இருந்திருக்கு. அதன் பிறகு இந்த மணவாள பெருமாள் தான் இந்த சேந்தமங்கலத்தை உருவாக்கியிருக்காரு நமக்கு தெளிவாக தெரியுது. சரி, மணவாள பெருமாள் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ வரலாற்றில் நிறைய பக்கங்களை நம்ம மாற்ற வேண்டியது இருக்கு, இன்னும் ஆய்வு செய்யப்பட வேண்டியது இருக்கு. இப்போ ரெண்டு Kopperunsingan வரானுங்க.
முதலாம் Kopperunsingan நம்ம வச்சுக்கணும். அப்ப இரண்டாம் Kopperunsingan ரெண்டு பேர் வராங்க. இப்போ நீங்க இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அதான் வரலாற்று ஆய்வோட நிறைய பிரச்சனை இருக்கு. அதுல யார் முதலாம் யார் இரண்டாம். இப்ப தமிழ்நாடு காத்த பெருமாள் என்பது இரண்டாம் Kopperunsingan ஆட்சி என்று பாருங்க. ஏன்னா குறைச்ச ஆய்வுகளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனால் ஆய்வு செய்யப்பட வேண்டும், இன்னும் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும், அது பற்றி விளக்கங்கள் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்கு. இப்போ இந்த முதலாம் Kopperunsingan, இப்போ இவனை பற்றி சொல்லலாம் நிறைய இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, சோழனையே சிறையில் வைத்தவன். ஒரு சோழ அரசனையே தெள்ளாற்றில் சிறையில் வைத்தான் என்பதை காஞ்சிபுரத்துக்கு அருகில் உள்ள வாயலூர் கல்வெட்டு மிக தெளிவாக சொல்கிறது. சோழ அரசனை சிறையில் இட்டு, சோழ சக்கரவர்த்தியை சிறையில் இட்டு என்று காஞ்சிபுரம் அருகில் உள்ள வாயலூர் கல்வெட்டு தெரிவிக்கிறது. அதே போல இங்க பார்த்தீங்கன்னா திருவந்திபுரம் கல்வெட்டு மிக தெளிவாக சொல்கிறது. அதுதான் ரொம்ப பெரிய ஆதாரம். அவனே சொல்றான், இவன் மட்டும் பெருமையா சொல்லிக்கல. யாரு சிறையில் வச்சேன் அப்படின்னு வச்சவன் சொல்றான். வச்ச மட்டும் இல்ல, யாரை வச்சானோ அவனே திருப்பி சொல்றான், என்ன சிறையில் வச்சுட்டான். அதுதான் வரலாற்று பெரிய விஷயம். இப்ப வெற்றி பெற்றான்னு சொல்றது ஒரு விஷயம், வெற்றி பெறாம கூட சொல்லலாம். ஆனா தோல்வி அடைந்தவன் என்னை தோற்கடித்து விட்டான்னு சொல்வது பெரிய பெரிய வரலாற்றில் பெரிய விஷயம். அதுதான் இப்போ முதல்ல இந்த வாயலூர் கல்வெட்டுல முதலாம் இந்த Kopperunsingan சோழ சக்கரவர்த்தி சிறையில் இட்டு, தெள்ளாற்றில் சிறையில் இட்டு என்று அவன் சொல்றான். அப்ப தெள்ளாற்றில் சிறையில் வச்சிருக்காங்க. இந்த தெள்ளார் என்பது நீண்ட காலமாக ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன் என்கிற பாண்டிய மன்னனை பல்லவ மன்னன் மூன்றாம் நந்திவர்மன் தெள்ளாற்றில் போர் செய்து அவனை தோற்கடிக்கிறான். இவனுடைய முன்னோர்கள் பல்லவர்கள். அவனுக்கு தெள்ளாறு என்ற நந்திவர்மனே பேரு திருவதிகளை பார்க்குறான், கல்வெட்டு இருக்கும். அதே போல இவனும் வந்து இந்த சோழ அரசன் அப்படியே வரான். மூன்றாம் ராஜராஜன் தஞ்சாவூர்லேருந்து தோற்கடிப்பட்டு வரான். யார் தோற்கடிச்சது அப்படின்னா பாண்டி மன்னன் சுந்தர பாண்டியன் தோற்கடிக்கிறான். அப்புறம் ஆட்சி இழந்து அங்கேயே தஞ்சாவூர்லேருந்து அப்படியே வரானுங்க. தஞ்சம் அடைக்கிறது எங்கே போறான்னா தன்னுடைய மைதன் போசல் நாட்டுக்கு போகிறான். தஞ்சம் அதை உதவி கேட்பதற்காக போகிற வழியில தெள்ளாற்றிலே தடுத்து இந்த முதலாம் Kopperunsingan அவருடைய பரிச்சின்னங்கள் எல்லாத்தையும் கைது பண்ணி அப்படியே கொண்டு வந்து சேந்தமங்கலத்தில் சிறையில் வச்சாங்க. ஆச்சரியம் பாருங்க, சேந்தமங்கலம் இந்த ஊர் பாருங்க, நீ பெரிய ஒரு சிறிய கிராமமாக இருக்கிறது. ஆனால் ஒரு சோழ அரசன், சோழர் பற்றி சொல்ல வேணாம், மிகப்பெரிய ஆட்கள் சோழர்கள். சோழர்கள் இலங்கை மீது படையெடுத்தார்கள், பாண்டி நாட்டை வென்றார்கள், கங்கை கொண்டார்கள், கடாரம் கொண்டார்கள் என்றெல்லாம் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யம். அப்படி கடைசி காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் ராஜராஜ சோழனை இந்த சேந்தமங்கலத்தை தலைமை கொண்டு ஆட்சி புரிந்த இந்த முதலாம் Kopperunsingan தெள்ளாற்று போரில் தோற்கடித்து அவருடைய படைகளெல்லாம் கைது செய்து இந்த சேந்தமங்கலத்தில் சிறையில் வச்சிருக்கான். பாருங்க, ஒரு சே ஒரு சோழ அரசன் சிறையில் வச்சு இந்த ஊர்ல, இந்த கோட்டையில்.
அப்படியான ஒரு இடம் தான் இது. உள்ளபடியே கூட்டம் நிறைய வந்திருக்கணும். ஏன்னா நம்முடைய தமிழுடைய வரலாறுங்க இது. எதையும் பார்க்க வேணாம், ஒரு தமிழ் அரசனுடைய வரலாறு அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அந்த வகையில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இப்போ அந்த கல்வெட்டில் என்ன அவன் சொல்றான் அப்படின்னா, இந்த மூன்றாம் ராஜராஜன், அதாவது இந்த Kopperunsingan காடவரசன் சிறையில் வச்சுட்டான் அப்படின்னு. இப்போ இது கேள்விப்பட்ட போசல அரசன் கேட்குறான், தோர சமுதிரம் கேட்குறான், என்னப்பா அப்படி ஆச்சு அப்படின்னு. உடனே அவன் சொல்றான், தபார் நான் சோழ சாம்ராஜ்யம் மீட்டு என்ன பண்ணுவேன், பிரதிஷ்டை செய்யணும், இல்லைன்னா இந்த எங்க நாட்டில் எக்காலம் ஊதக்கூடாது. அவன் சொல்றான், எக்காலம் ஊதுவதில்லை. ஒரு சபதம் வைக்கிறான், எக்காலம் ஊதுவாங்க ஒரு இதுக்கு அரசுக்கு, எக்காலம் ஊதுறதில்லை. சபதம் எடுத்து தன்னுடைய படை தளபதிக்கெல்லாம் ஆணை பிறப்பித்து முதல்ல போய் அந்த சோழ மன்னன் மூன்றாம் ராஜராஜனை சிறையில் மீட்டுங்கள். மீட்டது மட்டுமல்ல, அந்த மீண்டும் அந்த இதை பண்ணுங்க அப்படி சொன்னதா கல்வெட்டில் வருது. ஆனால் அது அவனே வந்திருப்பான்னு செய்தி வருது. அப்போ அப்படி வராங்க, படைகள் வருகிறது. அப்போதான் நம்ம Kopperunsingan தொழுதூரில் இருக்காரு, தொழுதகை ஊர்னு கல்வெட்டில் வருது, தொழுது இருக்காரு. அப்போ வந்த உடனே அந்த தொழுதூருக்கு படைகள்லாம் போகிறது. அது போசல் நாட்டு படைகள் வருகிறது, தோர சமூகத்திலிருந்து வருது. இங்கே நேராக அங்கே போயிட்டு தொழுதூருக்கு போயிட்டு அங்கே போர் செய்கிறாங்க. அந்த போரில் இந்த கோப்பெருஞ்சிங்கனுடைய முதலிகள் கோதண்ட அப்பன் நிறைய பேர், மொத்தம் நாலு பேர், நாலு பேரையும் சாகடிச்சிட்டாங்க. பெரிய பெரிய படை தளபதிகள், சீனத்தரையன், ஈழத்து விஜயபாகு, நிறைய பேர் இருக்காங்க அதில். அப்புறம் அகலங்க இது கங் கங்கை நாடாழ்வான் அப்படின்னு ஒரு மூணு பேர் முக்கியமான படை தளபதி கொன்னுட்டானுங்க. கொன்னுட்டு என்ன பண்றான், நேரா அந்த போசல அரசன் நேராக சிதம்பரம் போறான், அவன் சாமி கும்பிடுறான். அப்படியே வந்து நம்ம திருப்பா திருப்பூருக்கு வரான். கல்வெட்டில் வருது அந்த கல்வெட்டு, நான் சொல்றதெல்லாம் கதையெல்லாம் கல்வெட்டில் வர செய்திகள். திருவந்திபுரத்தில் மேற்கு புறத்த சுவரில் அந்த கல்வெட்டு இருக்கு, மிகப்பெரிய கல்வெட்டு. வந்து உக்காந்து திருவதிகை அழிக்கிறான், திருவக்கரை அழிக்கிறான். அழிச்சு, பார் இப்ப என்ன பண்ண நீ சோழ அரசனை விடு அப்படின்றான். உடனே வேற வழி இல்லாம சரி நம்ம ஊரெல்லாம் வந்து கொளுத்துறானேன்னு சொல்லிட்டு Kopperunsingan விடுவித்தான், விடுவிச்சுட்டான். உடனே அவனுக்கு என்ன சொல்றான், சோழ குல பிரதிஷ்டாசாரியன் அப்படின்னு பட்டம் பெறாங்க. அவர் சொல்றாரு, ஏன்னா சோழ குலத்தை மீண்டும் பிரதிஷ்டை பண்ணாராம் அவர். இப்ப சோழ சக்கரத்தை விடுவித்து மீண்டும் சோழராட்சியை நேர தஞ்சாவூர் போயிட்டு அவருக்கு திருப்பி அவருக்கு முடி சுட்டி வந்துடுறாரு சோழ அரசனை. இது ஒரு கல்வெட்டு செய்தி. இப்போ அதன் பிறகு இந்த முதலாம் Kopperunsingan பார்க்குற மனசு கேட்கவே இல்லை, இப்படி பண்ணிட்டான அப்படின்னு. அதன் பிறகு அந்த படைகள் வருகிற பொழுது, தஞ்சாவூர் வருகிற பொழுது பெரம்பலூர்ல தடுத்து போர் செய்து அவனுடைய மூன்று தளபதிகள் கொன்னுறான், பழிக்கு பழி. இந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமாக விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கு. அதுல இந்த பாவத்துக்கு பிராயச்சித்தமாக நான் விளக்கேறிக்கு தானம் கொடுத்தேன் என்று விருதாச்சலத்தில் உள்ள கோயில் கல்வெட்டு மிக தெளிவாக தெரிவிக்கிறது. இதெல்லாம் பாருங்க எப்படி, ஏன்னா அந்த அவனுக்கு வேகம் தெரியல. அது மட்டும் இல்லை, முக்கியமான படை தளபதி சீனத்தரையன், அவருடைய நினைவாக சீனத்தரையன் நினைப்பு அப்படின்னு திருவண்ணூர் கல்வெட்டில் வருது. சீனத்தரையன் நினைப்பு, அவர் நினைவாக அங்க ஒரு விளக்கு தானம் பண்றான். இப்படியான ஒரு செய்தி இந்த முதலாம் கோப்பரஞ்சுடைய செய்திகள். அவருடைய ஆட்சி காலம் அங்கே போட்டிருக்காங்க. அதான் நிறைய ஆய்வாளர் இருக்கீங்க, இன்னும் ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும். இந்த முதலாம் Kopperunsingan, இரண்டாம் Kopperunsingan பற்றி நிறைய தரவுகள் இருக்கு. இப்போ இந்த ஆண்டுகள் ஆயிரத்தி இது வந்து முதலாம் Kopperunsingan. இப்போ எதை சொல்றது, ஆண்டு படி பார்த்தா அப்புறம் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூன்றுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது வரை இரண்டாம் Kopperunsingan ஓரளவுக்கு. ஏன்னா அந்த எம் எஸ் கோவிந்தசாமி, நீலகண்ட சாஸ்திரியார், அப்புறம் நடனகாசு ஐயா அவருடைய ஆய்வுகள்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சம் முன்னுக்கு முன்னும் சரி பண்ணி நாம் மீண்டும் ஆய்வுகளை மீள் உருவாக்கம் செய்ய வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அந்த வகையில் முதலாம் Kopperunsingan பொறுத்தவரை நிறைய பணிகள் சிதம்பரத்தில் நிறைய பணிகளை செஞ்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த முதலாம் Kopperunsingan இவருடைய பேரில் திருவெண்ணைநல்லூரில் நம்மளுடைய சொன்ன மணவாள பெருமாளுக்கும் சீலாவதிக்கும் பிறந்தவர் தான் இந்த முதலாம் Kopperunsingan. ஏன்னா ரெண்டு Kopperunsingan இருந்தால் என்பது கல்வெட்டு மூலமா தெளிவாக தெரியுது. அப்பாவுக்கும் Kopperunsingan, மகனுங்க எப்படி இதை இதை அறிவதிலே பல சிக்கல் இருக்கிறது. ஆனாலும் இவர்கள் வேறு வேறு என்பதிலே அடையாளம் காணுவதற்கு உறுதியான சான்று கிடைத்துள்ளது. இவர்கள் வேறு வேறு ஒரே கல்வெட்டில் மாறுது. குறிப்பா இந்த அழகிய பல்லவ விண்ணகர பெருமாள் என்ற கோயில் திருவெண்ணைநல்லூர்ல இந்த சீலாவதி கட்டியிருக்காங்க தன்னுடைய மகன் பேரில், நிறைவாள மகன் பேரில். அது மாதிரி நிறையா இருக்கு. இப்போ அக்கா குந்தவை என்ன பண்றாங்க, தன்னுடைய தம்பி பேரில் ரவிகுல மாணிக்கேஸ்வரன் கோயில் கட்டியிருக்காங்க தாதாபுரத்தில். அது மாதிரி கட்டுறது உண்டு, இருக்கும்போதே அவங்க பேரில் கட்டுறது. அப்போ அதே மாதிரி திருநாவலூர்ல கோக்கநாடிகள் தன்னுடைய மகன் பெயரில் ராஜாதித்ய ஈஸ்வரன் கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் அது ராஜாதித்தன் கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஆய்வு செய்கிற பொழுது அந்த கோக்கநாடிகள் தான் அந்த கோயில் கட்டியிருக்காங்க தெரியுது, தன்னுடைய மகன் நினை பேரில், நினைவில் பேரில் இருக்கும்போதே கட்டுறது. இப்போ அது மாதிரி இந்த அழகிய பல்லவ விண்ணகரம் பெருமாள் என்ற பெருமாள் கோயிலை இந்த முதலாம் கோப்பரஞ்சி நினைவாக நினைவால அவர் அவருடைய மெமோரி இறந்து போறல இருக்கும்போதே கட்டுறாங்க. இப்போ அப்படி பண்ணும்போது அவர் என்ன சொல்றாரு, இரண்டாம் Kopperunsingan, இந்த கோயில் வந்து இடிச்சு மறுபடியும் முதலாம் அந்த Kopperunsingan கல்வெட்டை வெட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பாக எங்க திருவண்ணாமலை வருது. அப்ப இந்த முதலாம் Kopperunsingan காலத்தில் கட்டப்பட்ட கோயிலை அது பெரிய தேவர், பெரிய தேவர், ஏன்னா அந்த திருப்பி பேர் வந்து பெரிய தேவர்னு சொல்றார். அந்த கோயில் இடிச்சு, அதை இடிச்சு நான் திருப்பி கட்டுறேன். கட்டும்போது முதல் கல்வெட்டை ஏற்கனவே கோயில் இருந்த கல்வெட்டை திருப்பியும் பதிப்பிக்கிறார். அந்த செய்தி வருது இப்போ. அது ஒரு பக்கம். இப்போ அடுத்தது திருவண்ணாமலை கோயில் உங்களுக்கு தெரியும், நிறைய திருப்பணிகளை செஞ்சிருக்காரு. நிறைய திருப்பணிகளை திருவண்ணாமலையில் செஞ்சிருக்காரு. குறிப்பாக திருவதிகளை இந்த Kopperunsingan கல்வெட்டு ஏராளமாக திருவதிகை, திருமாணிக்குடி, திருவந்திபுரம் இந்த பகுதியில் நிறைய அதிகமாக இருக்கு. அப்புறம் விழுப்புரம் இந்த பகுதியில் நிறைய கல்வெட்டுகள் இருக்கிறது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினேழு கல்வெட்டு இருக்குது இந்த கோயிலில். ஆனால் என்னமோ தெரியல, ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் ஏன் சொன்னாங்கன்னு தெரியல. தயவு கூர்ந்து அந்த பெயரை வந்து நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா ஆபத்து காத்தருளிய நாயனார்னு தமிழில் அழகான பேர் இருக்கு. இதை ஏன் ஆபத்து சகாயேஸ்வரர், ஏதோ சகாயனால அது வந்து கிறிஸ்டியானிட்டி மாதிரி தெரியுது.
நாயக்க மன்னர் காலத்துல.
அது ஆபத்து சகாயேஸ்வரர் கோயிலை நம்ம அப்படி உள்ள வானிலை கண்டீஸ்வரர் கோயிலாக பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும். இல்லை வானிலை, ஏன்னா கட்டணம் எப்படி ராஜராஜ சோழன் கட்டிய கோயிலை ராஜராஜ ஈஸ்வரம் என்று சொல்கிறோமோ அது மாதிரி இந்த மணவாள பெருமாள் தம்முடைய பெயரில் கட்டிய இந்த வானிலை கண்டீஸ்வரம் கோயில் வானிலை கண்டீஸ்வரர் கோயில் சொல்லணும். அது என்னமோ ஆபத்து சகாயேஸ்வரர் கோயில் ஏன் அது அதை வந்து அரசுக்கு கொஞ்சம் மனுவை போட்டு அதை வந்து மாற்றி பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அடுத்தது இந்த இந்த முதலாம் Kopperunsingan மிகப்பெரிய வீரன். நீங்கள் நினைக்கலாம், இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா கோதாவரி பாருங்க ஆந்திராவில், அதுல இருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் கிடைக்கும் கல்வெட்டு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனால் சிலர் சொல்றாங்க சோழ மண்டலம் பார்த்தருளி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாட்டில் போய் இன்னொரு நாட்டு ஆட்சி, இன்னொரு அரசன் ஆட்சியில் இருக்கும் பொழுது ஒரு மன்னன் போய் அங்க சாமி கூடலாம் வழிபடலாம், ஆனால் அவன் பேர்ல கல்வெட்டு வெட்ட முடியாது. தெரியுமா உங்களுக்கு? இப்போ திருவதியில பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் நிருபத்துங்க மன்னன் ஆட்சி பண்றான். அப்போ முற்கால பாண்டிய மன்னன் வரகுண மகாராஜா வரான், வந்து சாமி வழி கும்பிட்டு வழிபட்டு ஐநூறு களைஞ்சு பொண்ணை தானமா தரான். அப்ப சொல்லும் போது அவனுடைய கல்வெட்டு தான் வருது, நிருபத்துங்கருக்கு யாண்டு பதினைந்தாவது அப்படிதான் வருது. அப்போ இவன் கல்வெட்டு பெண்ணையாற்றிலையும் இந்த பக்கம் இருக்கு அப்படின்னா அப்ப என்ன தெரியுது அப்படின்னா இவனுடைய ஆட்சி பரப்பு ஆந்திராவிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டம் வரை ஒரு பரந்த பகுதியா இருந்திருக்கு கடைசி காலத்தில். அந்த அளவுக்கு ஆளுமை பண்ணியிருக்கான். இப்போ இந்த சகல புவன சக்க அப்ப சகலோக சக்கரவர்த்திகள், சகல லோகத்துக்கு நாங்கள் தான் சக்கரவர்த்தி அப்படின்னு அந்த பட்டம் பண்றாங்க. அது சாதனை பண்ண முடியாது. இது முதலாம் கோப்பெருஞ்சியுடைய செய்திகள். அடுத்தது பார்த்தீங்கன்னா முதலாம் Kopperunsingan பிறகு இதை பத்தி கதைகளை கட்டிய கர்மாமிதம் அப்படின்னு நூல், அது ஒரு கன்னட நூல். அது அது எழுதியவர் கால கலப அப்படின்னு எழுதியிருக்காரு. அவர் எழுதிய நூல் தான் அது. அதுலேயும் இந்த சோழ அரசர் சிறையில் வைத்தது அதுலேயும் சொல்லப்படுது.
இப்போ நிறைய ரெண்டாவது Kopperunsingan. இப்போ இவனை பற்றி சொல்லும் பொழுது இவன் பேணு செந்தமிழ் வாழ பிறந்த காடவராயன். பாருங்க, தமிழை வாழ வைப்பதற்காக பிறந்தவன். இது மாதிரி எங்கேயும் கல்வெட்டில் பார்க்க முடியாது. தமிழை வாழ வைப்பதற்காக பிறந்தவன், தமிழ் மொழிக்காக பேணு செந்தமிழ் வாழ பிறந்தான் காடவராயன் வருது. அப்புறம் தமிழ்நாடு காத்த பெருமாள், இது வந்து இரண்டாம் Kopperunsingan. இந்த ஆட்சி ஆண்டு, அது தமிழ்நாடு காத்த பெருமாள். இப்போ தமிழ்நாடின் பேர் மா சொல்றாங்க இல்லையா, இன்னைக்கு இல்லை, எண்ணூறு ஆண்டுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டை காத்த பெருமாள் என்று வருகிறது. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா வரலாற்றுல, இதெல்லாம் ரொம்ப பார்க்கணும். இப்போ தமிழ்நாடு இப்போ நான் சொல்றேன் இல்லையா, தமிழ்நாடு காத்த பெருமாள், இது திருவண்ணாமலை கல்வெட்டில் வருது. இப்போ இந்த முதலாம் கோப்பெருஞ்சிங்கனும் இரண்டாம் Kopperunsingan ஏராளமான பணிகளை பண்ணியிருக்காங்க. அதுவும் திருவண்ணாமலை கோயிலில் செய்யாத பணிகளே கிடையாது. அங்கே உள்ள பள்ளியறை, நாச்சியார் கோயில், திருமண்டபம், அழகேசியன் திருமண்டபம், நிறைய சந்திகள், நிறைய திருவண்ணாமலை அவ்வளோ பணிகளை செஞ்சிருக்காங்க. இந்த முதலாம் Kopperunsingan இரண்டாம் Kopperunsingan நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ பெருமாள் ஏரி, இது பார்த்தா பெருமாள் ஏரி இல்லையா, கடலூர் மாவட்ட பெருமாள் அந்த ஏரியை வெட்டி வச்சிருக்காங்க.
அழகிய மணவாள் பெருமாள்.
அப்போ இப்படி பல்வேறு திருப்பணிகளையும் சமூக பணிகளையும் செய்தவர்கள் காடவராயர்கள். ஏனோ தெரியவில்லை, வரலாற்றில் அவர்கள் மறைக்கப்பட்டார்களா அல்லது மறுக்கப்பட்டார்களா அல்லது ஆய்வுகள் செய்யப்படவில்லையா என்று தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் பல்லவர் காலம் தொடங்கி நம்ம முன்னாடி சொன்னோம் இல்லையா, சுந்தரமூர்த்தி நாயனார், அது ஆறு ஏழு நூற்றாண்டு ஐயடி காலம் தொடங்கி அப்படி இருக்கிறாங்க. இடையில் அவர்கள் பணி சுருங்கி சுருங்கிறது. மீண்டும் மறுபடியும் யார் தம்மை, ஒருவேளை அப்படி இருக்கலாம், ஏன்னா பல வீழ்ச்சியை செய்து யாரு? சோழர்கள். திருப்பி சோழனே என்ன பண்ணியிருக்காங்க, வீழ்ச்சி திருப்பி அடுத்த ஒரு மறு வளர்ச்சி தான், மறுபடியும் அந்த சோழர்களை அவளை சிறை வைத்திருக்கார்கள். இப்போ அன்னமானத கல்வெட்டு பற்றி சொன்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே சிறை வைத்ததுக்கான குறிப்புகள் நமக்கு கிடையாது. ஏன்னா சேந்தமங்கலத்திலே வச்சு தான் சொல்றாங்க, நீண்ட காலம் சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சொக்க பல்லவன் வாய் சொல்லும் வன்னிய மினாலன் என்ற கல்வெட்டை சொல்றாங்க.
மணாளன் மணாளன்.
நோ மினாலன், அதான சொன்னேன். அந்த தொல்லியல் ஆய்வு செய்யறதுக்கும் அதை படிச்சு பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. அதில் மீ மினாலன் என்று இருக்கிற, மினாலன் என்றாலும் மணாலன் என்று ஒன்று தான். பட் நாங்கள் சொல்லும் போது கல்வெட்டு ஆய்வாளர்கள் அது உள்ளது உள்ளபடியே சொல்லணும். அதில் சொக்க பல்லவன் வாய் சொல்லும் வன்னிய மீனாளன், மீ தான் வருது தெளிவா. அது மணாளன் என்று சிலர் சொல்லியிருக்காங்க. அப்ப உறவு முறை தான், சோழருக்கும் அவங்களுக்கும் பெண் கொடுத்துருக்காங்க ரொம்ப காலமாகவே. அப்ப இந்த சொக்க பல்லவன் இவர் தான் காடவராயன். அவர் வாயல மணாளன் அப்படின்னு சொன்னார், மாமா என்று அந்த மைத்துனார் என்று கூட வச்சுக்கலாம். அது மாதிரி செய்திகள் இருக்கு. எனவே காடவராயனுடைய பணிகள் தமிழக வரலாற்றில் ஒரு மறுக்க முடியாத மறைக்க முடியாத பகுதிகள். இப்படிலாம் இருந்தவர்கள் இரண்டாம் கோப்பரஞ்ச பிறகு அப்படியே அதுக்கப்புறம் உள்ள அரசர் பற்றியும் தெரியவில்லை. ஆனாலும் கூட அவர் கட்சியாளர்களாக மாறி அவர் விருதாச்சலம் பல பகுதியில் இருந்து பிறகு முகாசபரூரை தலைமையிட கொண்டு அங்கேயே இருந்திருக்காங்க. கடைசி காலத்தில் கூட பல தேம்பாவணி நூலை கூட அவர்கள்தான் அதை அரங்கேற்றம் செய்து உதவி செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தெரிகிறது. அவங்க கிறிஸ்துவத்துக்கெல்லாம் பல பல தானம் கொடுத்துருக்காங்க. எனவே இப்படி தான் தமிழக வரலாற்றில் இந்த காடவராயர்கள் கிட்டத்தட்ட மூன்றாம் நூற்றாண்டு தொடங்கி இடையிலே அவர்கள் சுருங்கி மறுபடியும் அவர்கள் மலர்ந்து ஒரு சிறப்பான ஆட்சி செய்திருக்கார்கள். அவர்களுக்கு விழாவை இன்னும் சிறப்பாக அடுத்த ஆண்டுகளில் நடத்த வேண்டும். மறைந்த மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், அவருடைய குடும்பத்தார்கள் நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழாவை சிறப்பாக நடத்துகிறார்கள். வீரபாண்டிய ஐயாவும் சரி, அவருடைய குடும்பமே வரலாற்று குடும்பம். வீரபாண்டியன், சோழமாதேவி, தன்னுடைய மகனுக்கு Kopperunsingan பேர் வச்சிருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது உணவு பாருங்க, அப்பயே அவங்களுக்கு ஓரளவுக்கு இந்த தெரியாத இந்த வரலாறு, Kopperunsingan வரலாற்றை ஓரளவுக்கு உலகறிய செய்தவர், கொண்டு சென்றவர் அப்படின்னா காலம் சென்ற வண்டிப்பாளர் சுப்பிரமணிய ஐயா அவர்கள். அவர்களுக்கு நன்றி கூறி இவ்வளோ நேரம் என்னுடைய உரையை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.